இன்னைக்கு தீக்ஷித் ஸ்கூல் ட்ராமாக்காக ரெடியாக போறாரு. அதுக்காக மருதாணிலாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட் மினிட்ல ஞாபகம் வந்து நைட்டு வச்சோம். செவக்கமா செவக்காதான்னு பார்த்தோம். சூப்பராக செவந்திருக்கு. இந்த ட்ராமாக்கான ட்ரெஸ் வந்து நாங்கள் ரெண்டலுக்கு எடுத்திருக்கோம். ஆனால் கடையில் ஒரிஜினலாக வாங்கினா இதை விட கொஞ்சம் தான் அதிகமாக இருந்தது. எங்களுக்கு லாஸ்ட்டாக தான் சொன்னாங்க. அதனால வந்து நாங்கள் அவசர அவசரமாக வந்து வாங்கினதுனால ரெண்டலுக்கு வாங்கியிருக்கோம். ஜிப்பா சட்டையெல்லாம் போட்டாச்சு. மேலே பாருங்க, அழகாக ஒரு ஆரம் மாதிரி சூப்பராக டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது அட்டையில தான் இருந்தது.
வாங்க.
அந்த நகையெல்லாம் போட்டுட்டு மேக்கப் பண்ணி ரெடியாகி வந்தோடனே சூப்பராக இருந்தார்.
வா, அப்படியே அங்கே அங்கே நில்லு.
எப்படி இருக்காருன்னு பாருங்க.
ஆசீர்வாதம் பண்ணு.
இந்த பொட்டு வைக்கிற அளவுக்கு அவருக்கு பொறுமை இல்லை.
டேய், நாக்கில் உள்ள வை.
எப்போ முடிப்பேன் எப்போ முடிப்பேன்னு கேட்டுட்டே இருந்தாரு.
இங்க பாரு, அம்மா பாரு. ஏ
ஆசீர்வாதம் பண்ண சொன்னா எப்படி பண்றாரு பாருங்க. கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுட்டோம். ஸ்கூல் ட்ராமாக்கு பேரண்ட்ஸ்லாம் அலோடு இல்லையா, அதனால நாங்கள் வீட்லேயே எல்லா ஃபோட்டோஸும் எடுத்து முடிச்சிட்டோம். விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகர் வந்து அப்பா அம்மாவை சுற்றி மாம்பழம் வாங்குற அந்த ஸ்டோரி தான் வந்து ட்ராமாவாக எடுக்கிறாங்க. அதுக்காக நாங்கள் விநாயகராக இவன் ஆக்ட் பண்ணுறோம். வீட்டிலேருந்து வரும்போது மாஸ்க்கை தவிர மீதி எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடி ஆகி வாங்கன்னு சொன்னாங்க. இவர் மாஸ்கை போட்டுகிட்டே தான் போவேன் இங்கேருந்துன்னு சொல்லிட்டு இருக்காரு. விநாயகர் சதுர்த்திக்கு முத நாளே எங்கள் வீட்டுக்கு விநாயகரை கூட்டிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்கு விநாயகரோட கெட்டப்புன்னு சொல்லுங்க. ஃபோட்டோஸ்க்கு நிற்க வச்சு அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
வாங்க, அப்படியே நடந்து வா. பட்டிமண்ணா போட்டே நடந்து வா.
கடைசியில் இந்த மாம்பழத்தை அங்கே எடுத்துட்டு போய் கொடுக்கணும்.
மாமத்தை எடுத்துட்டு நடந்து வா.
இவன் வந்து இங்கேயே சாப்பிட்றேன்னு சொல்லி கையில் எடுத்து வச்சிட்டு இருக்காரு.
கையெடு. தும்பிக்கையில இருந்து கையெடு. சரி, தலையாட்டு தலையாட்டு, தலைக்கு இதாடுறா.
நம்ம சொல்றது ஒண்ணு, அவர் செய்யறது ஒன்றா தான் இருக்கும். அந்த மாம்பழத்தை சாப்பிட்றதுலயே அவன் இருக்கான்.
மாம்பழம் கம்மி.
ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றான்னு சொல்லியிருக்கோம். ஸ்கூல்லேருந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷனோட ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.